புத்தகப் பிரியர்களுக்கு வணக்கம். கள்ளிக்காட்டு இதிகாசம் பக்கம் 41. ஒரு நாத்தும் சேதம் வராம நடுங்காத்தா, எழுவனம்பட்டி தங்கையா பிள்ளை கிட்ட கடஞ்சொல்லி வாங்கிய அந்த நாத்து என்று பேயத்தேவர் நாத்துகளுக்கிடையில் ஒரு சான் இடைவெளி இருக்கிறதா என்பதை கண்களாலேயே அளந்து கங்காணி வேலை பார்த்து கொண்டிருந்தார். ஏ மாமு, மிளகா நல்லா விளைஞ்சு நல்ல விலைக்கு வித்தா எனக்கு என்ன கொடுப்ப என்றாள் ஒரு நடவுக்காரி. 60 வயசானாலும் அக்குறும்பு குறையாத கிழவி. நீ அடுத்த வருஷமே பிள்ளை பெத்துக்க, உன் பிள்ளைக்கு 5 பவுன் தங்கத்துல அண்ணா கயிறு செஞ்சு போடுறேன் என்றார் பேயத்தேவர் பின்வாங்காமல். கிழவியும் சேர்ந்து கெக்க கெக்க என்று சிரித்தாள். இந்த மிளகாய் செடி முதல் காய் காய்க்க 70 நாள் ஆகும். நட்ட செடி முதலில் வேர் பிடிக்க வேண்டும். வாரம் ஒரு தண்ணீர் கட்டி மாதம் ஒரு களை எடுக்க வேண்டும். முன்வினை பயனாகவோ மூத்தோர் செய்த தர்மமாகவோ இந்த மிளகாய் செடி தலை குளிர வேர் நனைய மசமசவென்று ஒரு மழை பெய்ய வேண்டும். இவ்வளவும் இருந்தாலும் இடையில் சீக்கடிக்காமல் இருக்க வேண்டும். பிஞ்சு இறங்கும் காலத்தில் சூறைக்காற்று வந்து நாட்டாமை பண்ணாமல் இருக்க வேண்டும். காய்த்து பழமாகி வாரம் ஒரு எடுப்பு எடுக்கும் காலத்தில் எடுக்கும் பழம் வெறுந்தோல் காட்டி சிரிக்காமல் விதை கட்டுமானம் உள்ள பழமாக இருக்க வேண்டும். களத்தில் காயப்போடும்போது மழை நனைக்காமல் இருக்க வேண்டும். சாக்கு மூடை கட்டி சந்தைக்கு தூக்கி போனால் விலை இருக்க வேண்டும். அன்றைக்கு பார்த்து கடன்காரன் கண்ணில் படாமல் இருக்க வேண்டும். இதில் ஒன்று போனாலும் உள்ளதெல்லாம் போச்சு. சீட்டு விளையாட்டு தாயம் மட்டுமல்ல, விவசாயமும் ஒரு சூதாட்டம்தான். ஆட்டக்காரர்களில் எவனோ ஒருவன்தான் கெலிக்கிறான். வீட்டு உரலில் இருக்க சோளம் போட்டு இடித்து கொண்டிருந்த செல்லத்தாயி யாத்தே என்று அலறி உலக்கையை உதறி எறிந்துவிட்டு இடுப்பை பிடித்தபடி இருந்த இடத்தில் உட்கார்ந்தாள். என்னாச்சு தாயி? பற்றாத பச்சை விறகின் மீது சீமத்தண்ணி ஊற்றி கொண்டிருந்த முருகாயி ஓடி வந்து விழுந்தவளை அள்ளினாள். சுட்டெரிக்கும் வெயில் நேரம். நோயாளிகளையும் வயோதிகர்களையும் தவிர ஊரில் ஒரு ஈ காக்கா குஞ்சு இல்லை. சேவலால் துரத்தப்பட்டோடும் வெடக்கோழி சத்தம் தவிர வேறேதும் சத்தம் இல்லை. தரையில் உட்கார்ந்து சரிந்தவளை தன் இளைத்த மார்பில் தாங்கி எடுத்த முருகாயி இடுப்பு வலி வந்துவிட்டது என்பதை மட்டும் முகபாவத்தில் முனங்கலில் கண்டு கொண்டாள்.